தொல்லியல் துறை கொடுத்தது போலி ஆவணமா என கும்பகோணத்தில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kumbakonam அருகே தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் பகுதியில் குடியிருந்தவர்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கியது. சுமார் 30 ஆண்டுகளாக குடியிருக்கும் அவர்களிடம் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை வாடகை கேட்பதாகவும் அந்த வாடகை கேட்பதிலும் குளறுபடி உள்ளதாகவும் கூறி அங்கு குடியிருக்கும் பொதுமக்கள் இந்து சமய அறநிலையத்துறையை குற்றம் சாட்டி போஸ்டர் அச்சடித்து ஒட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அவர்கள் கூறும் கருத்து.
ராஜராஜ நகர்ல வந்து பாத்தீங்கன்னா வாடகை பணம் தரணும்னு சொல்லி எங்கள்கிட்ட வசூலுக்கு வர்றாங்க. ஆனா எங்களுக்கு வந்து கொடுத்தது இடம் வந்து பாத்தீங்கன்னா 22க்கு 40, ஒரு ஒரு அதாவது எப்படின்னு வேணா 880 சதுரடி தான் வரும். ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 555 ரூபா கட்ட சொல்றாங்க. ஆனா மற்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2500 சதுரடி இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 210 ரூபா தான் போட்டிருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம், அதை வரைமுறைப்படுத்தி எங்களுக்கும் அதே மாதிரி அந்த 880 சதுரடிக்கு மட்டும் என்னமோ அந்த தொகையை கட்ட சொன்னா நாங்க கட்டுறோம். எங்களுக்கு சரியான இதுக்கு ஒரு தீர்வு இல்லைன்னு சொன்னா நாங்க பழைய ஏற்கனவே வந்து தொல்லியல் துறையில அங்க நாங்க கொடுத்துருக்கோம் பாருங்க எங்க இடத்த, அந்த இடத்துக்கே நாங்க வந்து குடி போயிட போறோம்.